வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கயித்தில் ஆடுறான் பாரு, ஆடி முடிச்சு இறங்கி வந்த அப்புறந்தாண்டா சோறு. இதை அன்போடு சொல்லுறதை கேட்டு நீ அத்தனை திறமையும் காட்டு, அந்த ஐயாவை பாரு அம்மாவை கேளு ஆளு கொண்டு கொடுப்பாங்க. ஓடி ஓடி உழைக்கணும் ஊருக்கெல்லாம் கொடுக்கணும், ஆடி பாடி நடக்கணும் அன்பை நாளும் வளர்க்கணும். அற்புதமானவர்களே, இந்த பாருங்க, இந்த வயிற்றுக்காகத்தான் நாம் இந்த பாடு. ஒரு தான் வயிறு இல்லாப்புட்டா இந்த உலகத்தில் ஏது கலாட்டா அப்படின்னு ஒரு பா ஒரு வரியை கேட்டிருப்பீங்க. இந்த வாழ்வியலே பாருங்க, இந்த வயிற்றை தான் நடுவில் இருக்கிற அந்த வயிற்றை வச்சு தான் சுற்றி சுற்றி இயங்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வாழ்வினுடைய தாத்பரியத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதே இல்லை. அந்த வகையில் அவர் பாருங்கள், ஒரு இப்போ ஒரு படத்தில் திரு எம்ஜிஆர் அவர்கள் ஒரு எல்லாத்தையும் வாழ்க்கையை இழந்து ஒரு க ஒரு ஒரு கலை கூத்தாடி மாதிரி ஒரு சர்க்கஸ் சர்க்கஸ் சின்ன சர்க்கஸ் வச்சு சர்க்கஸை வச்சுக்கிட்டு மனைவியோடவோ நண்பரோடவோ என்ன பண்ணுவார், ஒரு யானைகளை வச்சுக்கிட்டு ஒரு வித்தை காட்டுவார். அந்த நேரத்தில் இந்த பாட்டு, வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கைத்தில் ஆடுறான். வயிற்று கைத்து பாருங்கள், என்ன அழகு பாருங்கள். வயிற்றுக்காக மனுஷன் இங்கே கைத்தில் ஆடுறான் பாரு, ஆடி முடிச்சு இறங்கி வந்தால் அப்புறம் தாண்டா சோறு. பாருங்க, ஒரு வித்தை காட்டுறதுல கூட மற்றவ மகிழ்விச்சு தான் அந்த வித்தையை அவன் காட்டி அவன் பிழைக்கிற பிழைப்பு நடத்துகிறாங்க. அந்த வகையில் என்ன நம்ம இன்றைக்கி என்ன நான் சொல்ல வந்தேன்னா, அன்னைக்கு வாழ்க்கையுடைய போக்கு எப்படி இருக்கு பாருங்க, நாட்டினுடைய போக்கு, சமூகத்தினுடைய போக்கு. தொடர்ந்து இந்த வருடத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சென்சஸ் சொல்லுது, இந்த பாலியல் குற்றங்கள், குழந்தைகளை வந்து பெண் குழந்தைகளை நம்ம பாலியல் தொந்தரவுப்படுத்துகிற குற்றங்கள் இருக்க, இந்த போக்சோ சட்டம் ஏற்பட்ட பிறகு கூட கொஞ்சம் கூட குறையலைங்க, ரொம்ப அதிகமாக போச்சு. ஒரு சென்சஸ் சொல்லுது, கோவை மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நூற்றி இருபது வழக்குகள் தான் நிலுவையில் இருந்ததுதான், விசாரணைக்கு இருந்ததுதான். இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நானூற்றி இருபத்தோரு வழக்குகளாக நிலுவையில் இருக்கு, விசாரணைக்காக இரு இருக்குதான் போக்சோ சட்டத்தைப்படி. ஏதாவது பெரிய அந்த பாலியல் குற்றத்துக்கு மட்டுமே சொல்கிறது நான். அப்படின்னா முப்பது மாவட்டம் தமிழ்நாட்டில் பார்த்துக்குங்க, என்ன எவ்வளோ குற்றம் இருக்கும் பாருங்கள். அதாவது மனிதனிலிருந்து நம்ம மிருக நிலை வந்து மோசமான மிருகத்தை விட மோசமான மிருகமாக போயிட்டோம். என்னென்னா இன்றைக்கி படிக்க முடியலை செய்தி பத்திரிகையில், ஒரு குற்றப்பத்திரிகையாக தான் எனக்கு செய்தி பத்திரிகையவே இல்லை. அது பாருங்கள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சொன்னேன் நான் ஏற்கனவே, ஒரு மூணு ஆசிரியர்கள் உங்களுக்கு தெரியும், அது சொல்கிறதுக்கு கூச்சமாக இருக்குது. அதே போல் உங்களுக்கு தெரியும், கிளாம்பாக்கத்தில் ஒரு ஆட்டோவில் ஒரு பதினெட்டு வயது குழந்தை, பெண் குழந்தை, அதை வந்து ஒரு பாலியல் துன்புறுத்தி அது பிரச்சனையாகி, இங்கே பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஒரு டீ கடையில் தொழிலாளி, அவன் பாருங்கள் முட்டா பையன், ஒரு பைத்தியக்கார கம்நாட்டி, வயிறே எரியுதுங்க, படிக்க முடியல. தன்னுடைய நண்பனுடைய குழந்தையாங்க, ஆறு வயசுங்க, அதுக்கு சீண்டல் பண்ணி அது ஒரு பிரச்சனையாகி, சேலத்தில் ஐம்பத்தஞ்சு வயது ஒரு ஆண் முட்டாள் முட்டாள் பைத்தியக்காரன், அவன் பாருங்க ஒரு ஐந்து வயது பெண் குழந்தைய பாலியல் சீண்டல். இதெல்லாம் படிக்க படிக்க என்ன தோணுதுன்னா, மனித நாகரிகம் இப்படியா மோசமாக இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்மளாம் இந்த காலகட்டத்தில் வாழ தகுதி இல்லாதவங்களோன்னு ஒரு வயிறு அப்படி எரியுது. அதாவது என்ன சொல்கிறேன்னா, சமூகத்தில் நாம் இதை பாருங்க, இங்கே அரசாங்கம் என்ன சொல்லுது தெரியுமா? அது கேட்டால் ரெண்டு நாளில் பிடிச்சிட்டோம் அவனை, ஒரு நாளில் பிடிச்சிட்டோம், இருபத்தி நாலு நேரத்தை பிடிச்சிட்டோம். இதையா உங்கள் அரசு, இதையா உங்களோட மாடல் அரசு? என்ன செய்யணும்? குற்றம் வராதுக்கு என்ன செய்யணும்? இந்த மாதிரி குற்றம் நிகழாமல் இருக்கிறதுக்கு என்ன உளவியல் பிரச்சனை இருக்குது? மக்கள் உங்களுக்கு தான் பிரச்சனையே இல்லையே. எது போனாலும் உங்களுக்கு வந்து எல்லாமே உங்களுக்கு மானம், ரோஷம், சூடு, சொரணம் எதுவுமே உங்களுக்கு கிடையாது. என்ன பண்ணுவீங்க? என்ன இது நாடா? இது இது நாடா? நம்ம காட்டில் வாழ மாதிரியே இருக்கியா? மனிதர்கள் எல்லாம் இப்படி மிருகங்களாக மாறினா அப்புறம் மிருகங்கள் என்னமா மாறும்? யோசிச்சு பாருங்க. நாம் எங்கேயா போய் வாழறது? நமக்கெல்லாம் அதெல்லாம் எந்த அந்த குழந்தைகளெல்லாம் யார் குழந்தை? நம்ம குழந்தை தானே அது. அது என்ன என்னுடைய வயிற்றுல பிறந்தானா அப்போ நான் எனக்கு எனக்கு எவ்வளோ துடிக்கும், எனக்கு துடிப்பு இருக்கும். யோசிச்சு பாருங்க. ஒரு மனிதர்கள் நம்ம எங்கேயோ மற்றவங்க வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? செய்தியை நினைக்கிறீங்க. துக்கமாக உங்களுக்கு என்னைக்கு நீங்கள் நினைக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு மனிதத்துவம் ஆரம்பமாக இருக்குது உங்கள் மனசுக்குள்ளேன்னு அர்த்தம். ரொம்ப ஒரு ஒரு இந்த பகிர்வையே என்னால் பேச முடியலை, ரொம்ப வருத்தமாக இருக்குது. நான் பேச வந்ததே வேற. ஆனாலும் அப்படிப்பட்ட நிலையிலும் அதைத்தான் சொல்ல வந்தேன். ஏன்னா தன்னம்பிக்கை கொடுக்குற இன்றைக்கி பெண்கள் இருக்கிறாங்க பாருங்கள். இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், டபிள்யூபிஎல் அப்படின்னு சொல்லி உமன்ஸ் பிரீமியர் லீக்னு சொல்லி ஒரு கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு மூணாவது வருஷமாக இப்போ ஆடுறாங்க. அந்த பெண்கள் எல்லாம் பாருங்கள், மகளிர் கிரிக்கெட்டுக்கே ஒரு மகத்துவம் இல்லாத ஒரு காலம். ஆடிட்டே இருப்பாங்க. அதை பற்றி யாரும் கேவே கே கே ஒரு ஒரு கே கேள்வியோடு விட்டுருவாங்களே தவிர அதை பற்றி ஒரு அக்கறையே கொள்ள மாட்டாங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப எழுச்சியாகி இப்போ ஆண்களுடைய கிரிக்கெட் வீரர்களுக்கு என்ன சம்பளமோ அதையே பெண்களுக்கும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த மூணாவது வருடம் அந்த டபிள்யூபிஎல் வந்து ரொம்ப நல்லா ஒவ்வொரு ஆட்டமும் வந்து வெகு சுவாரஸ்யமாக இருக்குது. அந்த அளவுக்கு ஆண்களுக்கு சமமாக அவங்க ஆடுறாங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சவுத் ஆப்பிரிக்கா நடந்தது பத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட மகளிர் கிரிக்கெட்டு உலக கோப்பைக்கு நம்ம இந்தியா தான் வந்தது. அப்போ இப்போ கூட இருக்காங்க ஷபாலி வர்மான்னு அந்த அம்மா, அந்த அந்த குழந்தை தான் வந்து அந்த தலைமையில் பத்தொன்பது வயசு அந்த அம்மாவுக்கு அப்போ அவங்க தான் முதல் முதல்ல அந்த முதல் உலகை பெற்றுக் கொடுத்தாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இப்போ கோலாலம்பூர் நடந்தது, உங்களுக்கு தெரியும். பிப்ரவரி ரெண்டில் வந்து அந்த அந்த போட்டி கடைசி போட்டி நடந்ததுன்னு நினைக்கிறேன். அதில் பாருங்கள், அந்த உலக கோப்பையில் மறுபடியும் நம்ம இந்திய அணி பத்தொன்பது வயசுக்கு உட்பட்டவங்க தான் அந்த கோப்பையை வென்றிருக்கிறாங்க. அதிலையாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலக கோப்பையிலையாவது அந்த குழந்தைங்க என்ன பண்ணுச்சுங்க, ஏழு போட்டியில் ஆறு போட்டி ஜெயிச்சது, ஒரு போட்டி தான் தோத்துச்சு. இந்த போட்டியில் ஏழு போட்டியிலும் ஜெயிச்சிருக்கிறாங்க இந்த பெண்கள். இது வந்து ஒரு பெண்கள் ஒரு கிரிக்கெட்டாக நினைக்காதீங்க. அங்கே அந்த அந்த குழந்தைங்க யார் தெரியுமா? அந்த ஜெயிச்ச குழந்தைங்க அப்படியே கண்களில் ஆனந்த கண்ணீர் வந்து ஒரு பக்கம் இப்படியெல்லாம் நடக்கும்போது ஒரு சோகமான ஒரு ஒரு மோசமான ஒரு நிலை இருக்குதே நினைக்கிற போது, அதெல்லாம் படிக்கிற போது, உள்வாங்கும் போது, அதெல்லாம் பார்க்குற போது அவ்வளவு சந்தோஷமாக நம்ம குழந்தைங்களே வாழ்ந்த மாதிரி இருந்தது, நம்ம குழந்தை குழந்தைங்களே வெற்றி பெற்ற மாதிரி இருந்தது. அது பாருங்கள், பர்டிகுலராக அதில் வந்து கொங்குடி த்ரிஷா அப்படின்னு சொல்லி பத்தொன்பது வயசுக்கு உட்பட்ட அந்த குழந்தை, அதுதான் வந்து உமன் ஆஃப் the சீரீஸும் உமன் ஆஃப் the மேட்ச்னு சொல்லி இந்த ஃபைனலில் அது வாங்குச்சு. அந்த குழந்தை கொங்கிடி த்ரிஷான்னு பேர். அதுதான் வந்து முந்நூற்றி ஒன்பது ரன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஃபைனல்லையே நாற்பத்தி நாலு ரன்னை அடித்து மூணு விக்கெட்டையும் சாய்ச்சது பாவம் அந்த குழந்தை. அதுதான் அதிகமான ரன் எடுத்தது, மேன உமன் ஆஃப் the series. அவங்கள அவருடைய வாழ்க்கையை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவம் பரிதவிப்பாக இருக்கும் அந்த பாட்டு, அந்த அந்த வாழ்க்கை. அவங்க அப்பா பேர் ராமி ரெட்டி. அவங்க பாருங்கள், சிறு வயதிலேயே அவங்க வந்து பத்ராச்சலம் இருக்கு பாருங்கள் ஆந்திராவில், அங்கே பக்கத்தில் ஒரு கிராமத்துக்கு இவர் வந்து ஒரு ஆக்கி கனவு வீரராக, அவர் ஆக்கி வீரராக வரணும்னு ஆசைப்பட்டவராம். கடைசியில் வாழ்க்கையில் வந்து நம்மளால் முடியாது, பொருளாதாரம் இல்லைன்னு சொல்லி பத்ராச்சலத்துக்கு பக்கத்தில் ஒரு சாதாரண ஒரு கிராமத்தில் குடிபெயர்ந்திருக்கிறார். ஆனாலும் அப்படியே என்ன பண்ணியிருக்காரு, ஜிம்மில் வேலை செஞ்சுருக்கிறார். ஆனாலும் அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, தன்னுடைய குழந்தை த்ரிஷா பிறந்த பிறகு அந்த த்ரிஷா ரெண்டு வயசுலேயே அந்த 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 கிரிக்கெட் கனவை விதைச்சிருக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கொண்டு வந்து கடைசியில் பாருங்கள், தன்னுடைய மகளுக்காகவே ஒரு கிரிக்கெட் வீராங்கனையை வரணுன்றதுக்காகவே ஹைதராபாத்துக்கு குடி குடிபெயர்றார் பயிற்சி கொடுக்கறதுக்காக. அப்படி குடி குடிபெயரும் போது பாருங்கள், அவருடைய கனவு விட்டுட்டார், ஹாக்கி வீரருடைய கனவு விட்டுட்டார். அது மட்டும் இல்லைங்க, நாலு ஏக்கர் நிலம் பத்ராச்சலத்தை பக்கத்தில், அந்த நாலு ஏக்கர் நிலத்தையும் விற்றுட்டு ஹைதராபாத்துக்கு போய் அங்கே வந்து ஒரு பயிற்சி கொடுத்து இன்றைக்கி அந்த குழந்தை இந்திய அணியிலேயே உமேன் ஆஃப் the சீரீஸாக உலக கோப்பையில் வாங்குது. ஃபியூச்சரில் பெருசாக வரப்போகுது. இன்றைக்கி எல்லாமே மாறி போச்சு. அதை போலவே ஒரு முக்கியமான ஒரு இன்னொரு வீராங்கனை யாருன்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கமாலினி. என்ன வயசு தெரியுங்களா? பதினாறு வயசு. அவங்க அப்பா பாருங்கள், குணாலன்னு பேர். மதுரையில் ஒரு வாகன தொழில் செய்து வரவர். இது பாருங்கள், அது வந்து ஸ்கேட்டிங்லேயே கொஞ்சம் வீராங்கனையானது. முதல்ல ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னால் தான் எதாச்சும் எதேச்சியாக தான் கிரிக்கெட் ஆட வந்திருக்குது. அப்படியே அப்படியே கிரிக்கெட் பற்றி ஒரு நுணுக்கம் வந்து வரும்போது வரும்போது என்ன இருக்குது, இது கிரிக்கெட் கொஞ்சம் இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்குன்னு சொல்லி என்ன பண்ணிருக்காரு, அவங்க அப்பா என்ன பண்ணிருக்காரு, மதுரையிலேருந்து சென்னைக்கு பயிற்சி கொடுக்கறதுக்காக இங்கே குடிபெயர்ந்திருக்கிறாரு. இங்கே வந்த பிறகு பாருங்கள், அந்த குழந்தை ஒரு நாளைக்கு அஞ்சு மணி அஞ்சு அஞ்சு மணி நேரத்துக்கு மேலே பயிற்சி பண்ணியிருக்கு. விடாமுயற்சி, அர்ப்பணிப்பான உணர்வு, ஊக்கம். அப்பா வந்து பாருங்கள் தொழிலே விட்டார் தன்னுடைய மகளுக்காக. இங்கே வந்து இன்னும் பதினாறு வயசு தான் இப்போ அந்த அந்த கமலினிக்கு. அதுதான் விக்கெட் கீப்பராக இப்போ அதில் அந்த அந்த குழுவில் விக்கெட் கீப்பராக இருந்த கமாலினி கிட்டத்தட்ட அதுவும் வந்து இந்த சீரீஸ்லேயே ரெண்டு தடவை ஒரு ஐம்பது ஐம்பதுன்னு ரெண்டு தடவை அரசதம் அரசதம் அடிச்சிருக்கு. வேறு யாருமே அடிக்கலையா பேட்டர்ஸ். விக்கெட் கீப்பராக கமாலினி இருக்காங்க, பதினாறு வயசு தான். பாருங்கள், எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து இன்றைக்கி அங்கே ஜெயிச்சு, அது மட்டும் இல்லை, இன்றைக்கி வந்து பாருங்கள், மும்பை இந்தியன்ஸ் உங்களுக்கு தெரியும், நீட்டா அம்பானி அவங்க தான் வந்து தலைவர். ஆண்களுடைய ஐபிஎலுக்கும் இவ இதில் மும்பை இந்தியன்ஸ் வந்து இவங்களுக்கும் அவங்க தான் தலைவராக இருக்காங்க. அவங்க ஒரு கோடியே அறுபது லட்சத்துக்கு இந்த கமாலினியை அவங்களுடைய டபிள்யூபிஎலுக்கு வாங்கியிருக்காங்க, ஏலத்தில் வாங்கியிருக்கிறாங்க. யார்? கமாலினியை. பாருங்கள், இப்படியும் பெண்கள் இருக்கிறாங்க, இப்படியும் பெண்கள் சாதிச்சுட்டு இருக்கிறாங்க. அதுலேயே பாருங்கள், ஆயுஷின்னு ஒரு குழந்தை, அதே மாதிரி பருணிக்கான்னு ஒரு குழந்தை, வைஷ்ணவின்னு ஒரு குழந்தை, இந்த மூணு குழந்தையும் பெண் குழந்தையும் பவுலர்ஸ் தான் இந்த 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 அணியில். அவங்க பத்து பதினாலு பதினேழுன்னு சொல்லி மூணு பேருமே அவ்வளோ சிறந்த பவுலரால தான் நமக்கு இந்த வெற்றி கிடைச்சதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பயிற்சி கொடுத்தவர் மூணு வருஷமாக வந்து ஒரு ஒரு இஸ்லாம் சா சேர்ந்தவர், நூஷியே பேர் பேர். அவர் பாருங்க, அவர் வந்து மூணு வருஷமாக இந்த இவங்களை உருவாக்கி இருக்கிறார். அதனால தான் பாருங்க, இதெல்லாம் படிக்கும்போது தான் பெண்களுக்கான ஒரு வாழ்வியல் ஒன்று நம்ம விடலை. அதனால தான் மித்தாலி ராஜ் தெரியும் உங்களுக்கு, அந்த அம்மா வந்து சாதனை படைச்சவங்க. அவங்க சொல்கிறாங்க, இந்தியனுடைய மகளிர் கிரிக்கெட்டில் ஒரு தலைமை வந்து நிரூபிக்கப்பட்டு விட்டது, அவங்க வந்து வளர்க்கப்பட்டு விட்டதுன்ற மாதிரி ஒரு பேட்டி கொடுத்தாங்க அவங்க. என்ன காரணம் அப்படின்னா, நாம் வாழ்க்கையில் நம்ம வந்து உயர்ந்து போக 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 பெண்களுக்கு அவ்வளோ இடம் இருக்கிறது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பெண்கள் கூட வச்சுறாங்க. இந்த பக்கம் சிந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும், சா மிர்சா தெரியும் உங்களுக்கு, நிறைய பேர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பெண்கள் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம உள்வாங்கணும், உள்வாங்கி உள்வாங்கி அடுத்த கட்டத்துக்கு போகணும். இந்த மாதிரி நிலைமையில் இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை விட்டுட்டு இது மாதிரி பாசிட்டிவ் விஷயம் கொண்டு போகணும். அந்த மாதிரி கொண்டு போகிற காலத்துலையும் கூட பாருங்கள், நான் ஏன் இதை கொண்டு வந்தேன் அப்படின்னா, இந்த பயிற்சிங்கிறது நாம் எல்லா வாழ்க்கையிலுக்கும் அதுதான் எம்ஜிஆர். எம்ஜிஆரும் பாருங்கள், அவருடைய வாழ்வியலில் அஞ்சரை மணிக்கெல்லாம் எழுந்துருவாராம். எத்தனை மணிக்கு படுத்தாலும் இரவில் அஞ்சரை மணிக்கெல்லாம் எழுந்துருவாராம். எழுந்து முதல்ல செய்கிறது உடற்பயிற்சி தான் பண்ணுவாராம். உடற்பயிற்சி ஒரு மணி நேரம் உடற்பயிற்சி பண்ணிட்டு பாருங்கள், சிம்லாவில் போகும்போது ஏவிஎம் சரவணன் சாரெல்லாம் அதை பற்றி நிறைய நிறைய அந்த உதாரணம் சொல்லியிருக்கிறார். ஊட்டியில் குளிர் பிரதேசத்தில் குளிர் கா காலத்தில் கூட அவர் வந்து அந்த பயிற்சி நிறுத்துறது கிடையாது. அது மட்டும் இல்லை, அந்த உடற்பயிற்சினால தான் அவர் எப்போவுமே அந்த கரலாக்கட்டை சுற்றுறது அதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். எப்பேற்பட்ட நிலைமையில் கூட, ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் சீர்காழியில் இன்ப கனவுல கீழே விழுந்து ஒடிஞ்சு போகுது, கால் ஒடிஞ்சு போன பிறகு இனிமேல் அவர் வாழ்க்கை அஸ்தமனமாகி போச்சு, இனிமேல் அவர் சண்டை நடக்க முடியாது, சண்டை போட முடியாது. ஏன்னா எம்ஜிஆருடைய பிரச்சனையே என்னென்னா, அவருடைய பெரிய ப்ளஸ்ஸே சண்டை தான், சண்டை காட்சிகள் தான். அது இனிமேல் சண்டை போட முடியாது. ஏக ஏகடியம் பண்ண காலத்தில் அவர் சொல்கிறார், எம் நடராஜன்னு அந்த அந்த எலும்பு சிகிச்சை நிபுணர் சொல்கிறார். அவரை பற்றி கூட நம்ம தனியாக பதிவு போடணும். அப்போ அற்புதமாக சொன்னார். அவர் சொல்கிறாரு, அவர் அடிபட்டு அந்த கால் உடஞ்சி வந்ததில் ஒன்றரை மாதம்தான் அவர் அந்த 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 அவருடைய மருத்துவமனையிலே இருந்தாராம். அதுக்கப்புறம் ஒன்றரை மாதம் வந்து வந்து போனாராம். மூணு மாதத்திலேயே அந்த கால்கள் கூடிடுச்சான். பாரு சொல்கிறார் அவர், வேற யாருக்காவது இருந்திருந்தா, சாதாரண மனிதனுக்கு இருந்திருந்தா அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு எழுந்துக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில கூட எம்ஜிஆர் ஒன்றரை மாதம் தான் என்னுடைய மருத்துவமனையில் இருந்தார். ஒன்றரை மாதம் போய் போய் வந்து வந்து பண்ணாரு. அதுக்கப்புறம் மூணு மாதம், மொத்தமே ஆறு மாதத்துல சரியா போச்சுன்றார். அது சொல்றார், ஒரு குறிப்பு சொல்றார் அவர். அது ரொம்ப முக்கியமான குறிப்பு. அவர் சொல்றார், என்னைக்கும் எம்ஜிஆர் அந்த காலங்களில், அந்த இடர்பட்ட காலங்களில் தன்னை நோயாளியாக கருதி கருதியதே கிடையாதுன்றார். இதுதான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. தன்னை நோயாளியாக அவர் கருதிக்கலையா. அப்போ என்னன்னா, நம்ம இந்த இது வந்து சகஜமானது இந்த வாழ்க்கையில் இது சக. அதனால தான் அவர் இன்னொன்று சொல்றாரு, அதுக்காகவே அவர் பயிற்சி கொடுத்துக்கிட்டாராம். எனக்கு தெரியும், சொல்லுவேமே தவிர அவர் பயிற்சி எடுத்துக்குவாராம். அதுக்காகவே ராமாவரம் தோட்டத்தில் நீச்சல் குளம் கட்டினாராம். சும்மா வந்து வசதிக்காக நீச்சல் குளம் கட்டல எம்ஜிஆர். அவர் பாருங்க சொல்றாரு எம் நடராஜன், இதற்காகவே நீச்சல் அடிக்கிற போது கால்கள் வந்து வலிமை பெறும் வலிமை பெறும் வலுவுள்ளதாகும் அப்படின்றதுக்காகவே அவர் நீச்சல் குளம் கட்டிக்கிட்டாரு. ஏன்னா அவருடைய தன்னம்பிக்கை அளவிட முடியாதது அப்படின்னு சொல்றாரு, பதிவு செய்கிறார் எம் நடராஜன். என்ன பாருங்க, இதைத்தான் சொல்ல வந்தேன். மனிதர்கள் வந்தால்தான் அந்த பாட்டை முதல்ல சொன்னேன். அதிலே சொல்லுவார், சோம்பேறியாக இருந்து விட்டாக்கா சோறு கிடைக்காது தம்பி, சுறுசுறுப்பில்லாம தூங்கிக்கிட்டு இருந்தா துணியும் இருக்காது தம்பி. இதை அடுத்தவன் சொன்னா கசக்கும், கொஞ்சம் அனுபவம் இருந்தா இனிக்கும், இதுக்கு ஆதாரம் கேட்டா ஆயிரம் இருக்கு, அத்தனையும் சொல்லி போடு. பாருங்க, சோம்பேறியா இருக்கக்கூடாது. எவ்வளவு நிலை வந்தாலும், வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை கடக்கிற ஒரு நிலையை நம்ம உருவாக்கணும். இதுதான் எம்ஜிஆர். ஏன்னா இன்னும் எம்ஜிஆர் பற்றி சொல்றதுக்கு தான் நான் வந்தேன். அந்த சமயத்தில் பாருங்க, அவருடைய அந்த பயிற்சியை அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு அந்த அறுபத்தி ஏழு சுடப்பட்டார், உங்களுக்கு தெரியும். அவர் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு சொன்ன ஒரு காலத்தில் எப்படி அவர் வந்து எழுந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஒன்பது மாதத்துக்குள்ள அதே அறுபத்தேழில் தாய்க்கு தலைமகன் ரிலீஸ் ஆனன்னைக்கு தான் ஜனவரி மாதம் பன்னெண்டாம் தேதி தான் காலையில் ரிலீஸ் ஆகுது. அன்றைக்கி அன்றைக்கி சாயங்காலம் சுடப்படுறார். பார்த்தீங்கன்னா அந்த வருஷத்துலேயே விவசாயி நடிக்கிறார், அந்த வருஷத்துலேயே காவல்காரன் வரப்போகுது அறுபத்தேழில். பாருங்கள், கொஞ்சம் ஆறு மாதத்தில் சுடப்பட்டவர், கழுத்து பேச்சு வரல, பேச்சு பயிற்சி பண்ணுறாரு. வாராம வாராமனு ரிக்ஷாக்காரங்க வந்து அந்த காலத்தில் வந்து நிறைய பேருக்கு எதிர் எதிர்முனையில் கிண்டல் பண்ணவங்களாம் இருக்காங்க. அதையெல்லாம் அவர் கவலைப்பட்டதே கிடையாது. அந்த பயிற்சியை கொடுத்து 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 வந்தார். வந்து அங்கேயும் கோலோச்சி மறுபடியும் எழுந்து அதில் பார்த்தீங்கன்னா நினைத்தேன் வந்த அது முத முதல்ல சொல்லுவாங்க. அந்த சீர்காழியில் கால் உடஞ்ச பிறகு அவர் முத முதல்ல கடந்துக்கிட்ட அந்த தாய் மகளுக்கு கட்டிய தாலி படத்தில் முதல் நாள் ஷூட்டிங்கில் ஏறு ஒரு மாதிரி ஷூ ஷூட்டிங்காக. அதில் இப்போ கூட பார்த்தீங்கன்னா அதில் வந்து அந்த கால் வந்து வலது கால் வந்து அதில் ஊன்றி ஊன்றி தான் நடப்பாராம், அது தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை போலவே அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சுடப்பட்ட பிறகு மறுபடியும் வரும்போது அந்த முதல் ஷூட் வந்து என்னென்னா, நினைத்தேன் வந்தாய் நூறு வயது கேட்டேன் தந்தாய் ஆசை மனது, அந்த பாட்டு அந்த பாட்டு தான் எடுத்து நினைத்தேன் வந்தாய் நூறு வயதுன்னு ஒரு முத்தாய்ப்பாக இருந்ததுன்னு சொல்லி நான் படிச்சிருக்கேன். அப்போ என்ன பாருங்கள் அந்த ஊக்கம். அதனால தான் அந்த அறுபத்தேழில் கூட அப்படிப்பட்ட ஒரு ஒரு நிலையில் கூட பிழைக்க மாட்டார்னு சொன்ன நிலையில் குண்டு வந்து தொண்டையில் எவ்வளோ கடினம். எம்ஜிஆருடைய வாழ்க்கை, அவருடைய தன்னம்பிக்கைக்காகவே ஒரு பத்து பதிவு போடணும். அவருடைய வாழ்க்கையில் எவ்வளோ தன்னம்பிக்கையோடு அவர் வந்து எல்லாத்தையும் மீண்டு வந்தார்னு. ஏன்னா வெளியே புகழ் வர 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 அவர் அவர் மொய்த்து கொண்ட அந்த துன்பங்களுக்கு பாருங்கள் அது அதிகம். அதனால தான் கடைசியில் கூட ஒரு பேச்சோடு வராமல் என்ன ஆன்மீகத்தை சொல்லுவாங்க, எவ்வளவு வெளியே புகழ் அடையிறீங்களோ அந்த அளவுக்கு மாயை உங்களை வந்து பிடியை வந்து இறுக்கிட்டோம் இறுக்கிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அதுதான் திரு எம்ஜிஆர். பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுலேயும் அதே மாதிரி தான் அவர் உடல் நலிவாக பெற்று அவர் பிழைக்கவே மாட்டார்னு சொன்ன உடனே அடுத்து அந்த தர்மம் ஒரு மூன்று வருஷம் வந்து வந்தது. ஆனால் அந்த மூன்று வருஷமும் கூட பாருங்கள் அவ்வளவோ கடினமான சூழ்நிலையை தான் அவர் இருந்தார் பாவம். ஏன்னா அவருடைய உடல் நலிவு உற்ற பிறகு கூட அந்த மக்களுடைய ஆதரவும் மக்களுடைய அன்பும் தான் அவர் செயல்பட வச்சது. இதுதான் ஊக்கத்தினுடைய அடிப்படை. அதனால தான் சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் சிதை சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் பட்டுப்பாடூன்றும் களிறுன்னுவார். சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் பட்டுப்பாடு ஊன்றும் களிறுன்னுவார். எப்படி ஒரு யானை வந்து ஒரு போர்க்களத்தில் அம்புகளெல்லாம் வந்து வந்தால் கூட அந்த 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 அம்புகளெல்லாம் வாங்கிக்கிட்டு போர் புரியுதோ, அதை போல ஊக்கம் உடையவர்கள் என்ன பண்ணுறாங்க, எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அந்த களிறு அந்த யானை போலவே வாழ்க்கையை மேற்கொள்கிறாங்கன்னு சொல்லுவார். அதில் என்னென்னா, நாம் என்ன பண்ணுறோம், நாம் அந்த ஊக்கம், அந்த உண் ஊக்கம் யாருக்கு வரும்? உண்மை இருக்கவங்களுக்கு தான் ஊக்கம் வரும். நம்ம நினைக்கிறோம் ஊக்கம் சாதாரணமாக வந்துடணும்னு, கிடையவே கிடையாது. இந்த உண்மை, சத்தியம், இந்த நேர்மையெல்லாம் நீங்கள் வாங்கி பாருங்கள். அந்த அந்த பண்புகளெல்லாம் வந்தால் தான் உங்களுக்கு ஊக்கமே, உண்மையான ஊக்கம் வரும். எல்லாமே ஊக்கம் கிடையாது. அதே போல் இன்றைக்கி பாருங்கள், இந்த குழந்தைங்கள்லாம் இன்றைக்கி இவ்வளோ ஜெயிக்கிற போது இப்போ உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் கூட ஒரு ஆர்டிக்கல் நான் படித்தேன். அதில் சொல்கிறாரு, ஒரு பயிற்சியும் முயற்சியும் தான் வெற்றிக்கே அடிப்படை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன முதல்லனா, முதல் விஷயம் பாருங்கள், ஒரு ஒரு தடவை புரூஸ்லி சொன்னதாக அதில் கோட் பண்ணியிருந்தாங்க. அவர் சொன்னாராம், ஆயிரம் உதைகளை பயிற்சி செய்கிற மனிதனுக்கு நான் பயப்படுறதை காட்டிலும் ஒரே உதைய, நல்லா கவனிங்க, ஒரு ஆயிரம் உதைய, அது இன்னும் சொல்லப்போனால் ஒரு பத்தாயிரம் சொன்னார், பத்தாயிரம் உதைகளை பயிற்சி பண்ண ஒரு மனிதனை காட்டிலும் ஒரே உதையை பத்தாயிரம் முறை பயிற்சி பண்ணா பாருங்க, அந்த பத்தாயிரம் முறை பயிற்சி பண்ணவனை பார்த்து நான் பயப்படுறேன் அப்படின்னாரு. என்ன காரணம்னா, நிறைய எல்லாத்தையுமே எல்லாத்தையும் கால் வைக்கிறது முக்கியம் இல்லை. ஒரு குறிப்பிட்ட துறையில் ஒரு குறிப்பிட்ட அளவில் அதில் வந்து அவன் சாதனை பண்ணுறதுக்கு அதில் அவன் அதிகமாக பயிற்சி முயற்சி பண்ணாதான் அவன் என்ன ஆகுது. அதனால தான் குவிலன்ஸ் சொல்லுவாங்க, எப்பவுமே பூத கண்ணாடி சொல்லுவாங்க பாருங்க. அந்த குவிலன்ஸ் எப்படி வந்து ஒரு சாதாரண சூரியன் வந்து ஒரு ஒரு பேப்பரையோ கீழேயோ எரிக்காது, ஆனால் அதிலேயே ஒரு குவிலன்ஸை வச்சுட்டா அந்த அந்த கதிர்களெல்லாம் ஒன்றா, அந்த வெப்ப கதிர்களெல்லாம் ஒன்றா கூடி ஒருமுகமாக அது வரும்போது கீழே எரிச்சுது பாருங்க. அந்த மாதிரி தான் ஒரு துறையில் ஒரு விஷயத்தை நம்ம கை கொள்ளணும்னு சொல்லி புருஷி சொன்னதாகவும் அதை ஒரு அரு அற்புதமாக சொல்லுவாங்க பாருங்களேன். இப்போ இன்றைக்கி நம்ம சொன்னோம் கிரிக்கெட் பற்றி பேசணும். இப்போ பாருங்கள், சச்சின் டெண்டுல்கர் பற்றி சொல்லுவாங்க. அவர் பாருங்க அனாயாசமாக ஸ்ட்ரெயிட் டிரைவ் ஸ்ட்ரெயிட் டிரைவ் அடிப்பாராம். நேர நேரம் அடிக்கிறாங்க பாருங்க, அது அனா அனாயாசமாக அடிப்பாராம். இவர் பாருங்க தோனி, உங்களுக்கு தெரியும், துல்லியமாக அடிப்பார். எப்படி ஒரு ஹெலிகாப்டர் ஷாட்டுங்கிறதே ஒரு லாவகமாக அடிப்பார். விராட் கோலிக்கு கவர் டிரைவ் ரொம்ப சிறப்பாக இருக்கும், கண்ணில் ஒத்திக்கலாம்னு சொல்லுவாங்க அந்த வர்ணனையாளர்களெல்லாம். என்னன்னா அவர் துல்லியமாக அடிப்பார் அந்த கவர் டிரைவரை. அதே போல் ரோஹித் சர்மா உங்களுக்கு தெரியும், புளேர்னு அடிப்பாராம், புல் ஷாட்டு. அப்போ பார்த்தா சிக்ஸாக இந்த பக்கம் தான் போகும், லெக் சைடில் இந்த இந்த பக்கம். அப்போ என்னன்னா உங்களுக்கு எப்போவுமே ஒரு துறையில் வரும்போது என்ன ஆகுதுன்னா அதுக்கு அவங்க அவ்வளோ பயிற்சி பண்ணிருக்காங்க. அதனால தான் சச்சின் டெண்டுல்கர் சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஜிம்பாப்வேக்கு போகிறாரு. அப்போ ஹென்ரி ஓலங்கான ஒரு பெரிய பா பாஸ் பவுலர். அவர் பாருங்க, அவர் ஒரு பவுன்சர் போடுறாரு, அவுட் ஆகிடுறாரு. அவுட் ஆன உடனே ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்லையா அவருக்கு, டெண்டுல்கருக்கு. உடனே என்ன பண்ணுறாரு, மறுநாள் சீனாத் அப்போ கூட இருக்கார், சீனாத் இப்போ பாஸ் பவுலர், இப்போ நம்முடைய இதில் இருக்கார், அந்த குழுவில் இருக்கிறார், செலெக்ஷன் குழு கமிட்டியில்.
நடுவராக கூட போகிறார் இப்போ. அவர் பாருங்கள், அவர் மறுநாள் வலைப்பயிற்சியில் பண்ணும்போது அவரை போட சொல்லி பவுன்ஸை போட சொல்லி போட சொல்லி போட சொல்லி அன்னைக்கெல்லாம் பயிற்சி எடுத்துக்கிட்டு பாருங்க, அடுத்த இன்னிங்ஸில் நாலா பக்கமும் சிதறடிக்கிறாராம் ஹென்றி ஓலங்காவுடைய பந்த பவுன்சஸ் எல்லாம். என்ன காரணம்? பயிற்சி தான் சொல்கிறாங்க. அப்போ என்னென்னா திரு இதில் தான் நான் சொல்கிறேன், மனிதர்கள் வந்து ஊக்கம் எங்கே உங்களுக்கு வரும் அப்படின்னா, அந்த ஊக்கம் வர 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 உங்களுக்கு என்ன முதல்ல பயிற்சி வேணும். இந்த பயிற்சி வந்தால் தான் உங்களுக்கு ஊக்கம் வரும். பாருங்கள், அதை சொன்ன கமலினி அந்த அம்மா அந்த குழந்தை பாருங்கள், ஆறே மாதத்தில் வந்து கிரிக்கெட்டில் அவ்வளோ இதுவாகிடுச்சான். நாலு வருஷமாக கிரிக்கெட் ஆடுறதை தவிர ஆறு மாதம் தான் பயிற்சி பெற்றுதான். பார்த்துக்க டக்குன்னு அங்கே இடம் பெற்று போச்சு நம்முடைய இந்திய குழுவில். திரு எம்ஜிஆர் அவர்களே தெரியும் உங்களுக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வந்து போய் போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பிப்ரவரியில் வந்துடுறாரு. வந்த உடனே செப்டம்பர் பாஞ்சு அண்ணா பிறந்த நாளுக்கு திண்டுக்கல் வந்து மதுரை மாவட்டத்தை பிரிக்கிறாங்க. பிரிக்கும் போது திண்டுக்கலுக்கு அண்ணா மாவட்டம் பேர் வைக்கிறார். அந்த நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிறார் எம்ஜிஆர். கூட ஜானகி அம்மா, பண்ருட்டி இன்னைக்கு இருக்கிறார் பாருங்க, பண்ருட்டி ராமச்சந்திரன், நாவலர் நெடுஞ்செழியன் இவங்கெல்லாம் கலந்துக்கிறாங்க. கலந்துக்கும் போது அவரால் பேச முடியாது, திக்கி திக்கி தான் பேசுறாரு. கொஞ்சம் ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் பேசுறாரு, ரொம்ப கடினப்பட்டு பேசுறாரு. அதை பாருங்க, அதை பேசும்போது அப்போ வந்து ஐஏஎஸ் மக்கள் தொடர்பு அதிகாரியாக இருந்தவர் கற்பூர சுந்தர பாண்டியன் ஒருத்தர், அவருடைய நூலில் எழுதியிருக்கிறார். அதை உடனே அவர் என்ன பண்ணாராம், இதை கொண்டு வந்து அவர் பேசுறதை அப்படியே பதிவு பண்ணி டேப்பு கார்டில் கொண்டு போய் திரு எம்ஜிஆருக்கு கொடுத்தாராம். கொடுத்து பாருங்க, நீங்கள் பேசணும்னு சொன்ன உடனே அதையே திருப்பி திருப்பி கேட்டு பயிற்சி பண்ணி என்ன மாதிரிலாம் பேசியிருக்கிறோம், என்ன மாதிரிலாம் நமக்கு பயிற்சி வரணும்னு சொல்லி அவர் மறுபடியும் அதையே பயிற்சி எடுத்து அந்த நிலையில கூட அதை விட சிறப்பாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் நல்லா பேசினாரு அப்படின்னு சொல்லி அவர் பதிவு பண்ணியிருக்காரு. அதுதான் முயற்சி தான் வாழ்க்கை, முயற்சி தான் வாழ்க்கை, முயற்சி தான் வாழ்க்கை. இது மாதிரி நம்ம வாழ்க்கையில் திரு எம்ஜிஆர் அவர்கள், நான் தான் சொல்கிறேன், ஊக்கமும் உழைப்பும் சாதாரணமாக இருக்கும், அவ்வளோதான் எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் அந்த உண்மை சேரும்போது தான் அந்த உழைப்புக்கும் அந்த ஊக்கத்துக்குமே தனி மதிப்பு வருதுன்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த தன்னம்பிக்கை சார்ந்த ஒரு ஒரு பதிவை, இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா நீதா அம்பானி சொன்ன பார்த்தீங்களா, அந்த அம்மா வந்து நீங்கள் தெரியும் உங்களுக்கு, பெரிய இன்னைக்கு முகேஷ் அம்பானியுடைய மனைவி. அந்த அம்மா இப்போ கூட சமீபத்தில் ட்ரம்ப்புடைய பதவியேற்பில் அவங்க அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கலந்துக்கிட்டாங்க. ஆனால் பாருங்கள், அந்த அம்மா பற்றி நீங்கள் மறக்க மாட்டீங்க. அந்த அம்மா ஒரு செல்ஃபோன் வச்சுங்குது கையில். அந்த செல்ஃபோனுடைய விலை என்ன தெரியுமா? வைரங்கள் பதிச்சு தான் செல்ஃபோனு, முந்நூற்றி தொண்ணூத்தாறு கோடி. அந்த அம்மாவோட செல்ஃபோனு யூஸ் பண்ணுது பாருங்கள், அந்த அந்த ஃபோன் வந்து முந்நூற்றி தொண்ணூத்தாறு கோடியாம். ஆனால் அது முக்கியம் இல்லை. ஆனால் அந்த அம்மா ஒரு அற்புதமான வார்த்தை சொன்னாங்க. அதாவது கல்வியும் விளையாட்டும் தான், அந்த இரண்டு தூண்களில் தான் எதிர்கால இந்தியா எழப்போகிறது அப்படின்னு ஒரு அற்புதமான வார்த்தை சொன்னாங்க. ரொம்ப அற்புதமான வார்த்தை. கல்வியும் விளையாட்டும் என்கிற அந்த இரண்டு தூண்களில் தான் இந்தியா எழப்போகுதுன்னு சொன்னாங்க. அந்த கல்வியும் விளையாட்டும் தான் இன்னைக்கு வந்து மனிதர்களை வந்து இன்னைக்கு இன்னைக்கு வேற உலகத்துக்கு கொண்டு போகுதுன்னு சொல்லி இதையும் நாம் வந்து எடுத்துக்கிட்டு நம்ம எல்லா வகையிலையுமே நம்ம ஊக்கத்தோடும் உண்மையோடும் உழைப்பா உழைப்போம்னு சொல்லி இந்த அற்புதமான பதிவை இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்டிருந்த உங்கள் எல்லோரையும் வணங்குவதிலும் உங்களை நான் வணங்குவதிலும் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன்.
அற்புதமானவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். புரட்சித் தலைவருடைய பொன்மனச்செம்மலுடைய அடி அடி தொண்டர்களாக இருக்கிற நாமெல்லாம் இந்த மாதிரி அவருடைய பெருமைகளையும் பண்புகளையும் இப்படி வந்து பேசி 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 வர்றது அதுவே சந்தோஷம் கொடுக்குது நமக்கு. இதில் வந்து நம்ம வந்து பொருளுதவி தேவைப்படவே தேவையில்லை. ஆனால் யதார்த்தமான இந்த பொருளாதார வாழ்க்கையில் சிக்கிக்கிட்டு ரொம்ப கடினமான ஒரு நிலையில் தான் நாங்கள் வந்து அந்த Thamizh Thee நடத்திட்டு இருக்கிறோம். இது வந்து ஒரு இது வந்து ஏன் பண்ணுற ஒரு சேனல் கிடையாது. எங்களுக்கு என்ன எண்ணம் என்னென்னா, எங் என்னுடைய எண்ணம் முக்கியமான எண்ணம்னா அந்த பண்பு, அந்த பண்பு நலன், அன்பு நலன், வாழ்வியலில் மற்றவங்க உதவி கூடிய அந்த கொடை நலன், இதெல்லாம் வந்து மற்றவங்களுக்கு பரவணும்னு சொல்லித்தான் அவருடைய பெருமைகளையும் பண்புகளையும், அதாவது வாராது வந்த மாமணின்னு சொல்லுவாங்க பாருங்கள், எத்தனையோ ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வருஷத்துக்கு ஒரு தடவை பூக்கிற பூன்னு சொல்கிற மாதிரி திரு எம்ஜிஆர் அவருடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அந்த வாழ்க்கையினுடைய ஒளியை நாம் பரப்புறதுக்கு தான் நான் இந்த சேனலை பயன்படுத்துகிறேன். அதனால் அவருடைய அன்பானவர்கள், அவருடைய தொண்டர்கள், உண்மையிலேயே கொடைத்தன்மை இருக்கிறவங்க, உண்மையிலேயே அந்த நிலை இருக்கிறவங்கெல்லாம் இந்த தமிழ் தீக்கு உதவணும். அப்படி உதவுனா இது மேலும் மேலும் இது பல்கி பெருகும்னு சொல்லி உங்கள் எல்லோரையும் மீண்டும் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.